வணக்கம் தமிழகம் மதன் சின்ன தம்பி பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் பார்க்குற அந்த மரச்செடியின் பேர் வந்து ரோஸ்வுட் மரச்செடிங்க, ஈட்டி மரம் அப்படின்னு பேர். இந்த இடத்துக்குள்ளே நான் அஞ்சு வகையான மரச்செடிகள் வச்சுருக்கேன். ஒன்று வந்து மகாகனி, ஒன்று வந்து வேங்கை, மற்ற ஒன்று வந்து தேக்கு, செம்மரம், அண்ட் வந்து இந்த ரோஸ்வுட்டு. அப்புறம் வந்து ரெண்டு பலா, நாட்டு பலா, ரெண்டு நாட்டு மாமரம் செடி, மாஞ்செடி. அது ரெண்டும் ஒவ்வொரு மூலையிலையும் வச்சுருக்கேன். அது ரெண்டும் வெளியில் ஒரு ஒரு மூலையில வச்சுருக்கேன். பாக்கி எல்லாமே உள்ளே இருக்குது. எல்லாமே அஞ்சு கஞ்சடிங்க. இந்த அஞ்சு கஞ்சடி மற்ற ஆள்கள் பின்பற்றப்பட்டாலும் பார்த்தீங்கன்னா வந்து இதோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு என்னை பா ஃபாலோ பண்ணுற நபர்கள், என்னை பின்தொடர் நபர்களுக்கு தெரியும். என்னை நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருப்பேன் கொரோனா டயத்தில். எனக்கு கரெக்டாக பார்த்தா தெரியும் அந்த இதில் எப்படி வச்சேன், இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள் அதோட க்ரோத்து. சரி, என்னை ஃபாலோ பண்ணுற நபர்களுக்கும் நீங்கள் எனக்கு கேட்குறோம், என்ன அஞ்சு கஞ்சடி ரொம்ப நெருக்காக இருக்குது, மரங்கள் பெருக்குமா பெருக்காதா அப்படின்னு உங்களுக்கு கேள்வி இருக்கும். நான் வந்து இது வந்து எல்லாருமே பின்பற்றுங்கன்னு நான் சொல்லலை. உங்களோட மண் வளம், தண்ணி வளம் அப்படி இருந்துச்சு, பக்கத்தில் இருக்க விவசாயிகளை நீங்கள் போய் தண்டிக்கங்க. உங்கள் ம மரம் வச்சுருக்க நபர்களை தண்டிக்கிட்டு நீங்கள் நடுங்க தான் நான் சொல்லுவேன். இதை வந்து நான் எல்லாருக்குமே நான் சொல்ல மாட்டேன், நீ அஞ்சுக்கு அஞ்சு தான் நடுங்கன்ட்டு. பத்துக்கு வச்சாலும் சரி, பன்னெண்டுக்கு வச்சாலும் சரி. ஏன் நான் அஞ்சுக்கு அஞ்சு அடி வச்சேன்னா, நான் ஏற்கனவே என்னோடய காணொலியை போட்டிருப்பேன். என்னோடய நெல் காலத்துலாம் ஃபஸ்ட்டு நிறையா செடிகளை வாங்கிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் வீண் பண்ணிடக்கூடாதுன்னு உள்ள நட்டேன். அது இன்றைக்கி பெரிய மரங்களாக இருக்குது. ஒரு சில மரங்கள் சின்னதாக இருந்தாலுமே இருந்தாலுமே அந்தக்குள்ளே இருக்கிற மரங்கள், நான் தான் சொல்கிறேன்ல, ஒரு காடு தான் அது. இது வந்து நீ முந்தி வா, இல்லை நான் முந்தி வரேன், யார் முந்தி வரானோ அவன் முந்தி வரட்டும், பின் பின்னாடி இருக்கான் பின்னாடி வரட்டும், அவனும் உயிரோட தான் இருக்கட்டும், அவன் எப்போதும் உயிரோட ஒரு ஒரு ஸ்டெப்னி மாதிரி தான். அப்படி தான் என்னோட ஒரு கணக்கில் தான் நான் மரங்கள் என்னோட மரங்கள் நட்டு வச்சுருக்கேன். அதில் என்னோட பழைய மரங்கள்லாம் நீங்கள் பார்த்தா, என்னை தொடர்ந்தால் பார்த்தாலே தெரியும், நிறையா மரங்கள் நான் அறுத்தும் வச்சுருக்கேன். என் மரங்கள் எப்படி தான் இருக்கும்னு எனக்கு தெரியும். அது மாதிரி மரச்செடிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து விலை அதிகமாக கொடுத்து வாங்குகிற மரச்செடிகளாக இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒருத்துள்ள மரமாக இருக்கணும். கண்ண மரத்தெல்லாம் போய் காசு கொடுத்து வாங்கி வச்சு நடுறதை வந்து கட்டாயமாக செய்யவே செய்யாதீங்க. மரங்களோட வேல்யூவை தெரிஞ்சுக்கோங்க, குவாலிட்டியை தெரிஞ்சுக்கோங்க, அது அப்புறம் மரம் நடுங்க அப்படி தான் நான் சொல்லுவேன். இதில் வந்து மிளகு ஏற்ற போகிறேங்க. இதில் வந்து மிளகு செடி ஏற்ற போகிறேன். அதனால தான் மரங்கள் நேராக இருக்கும். பக்கவாதங்களுக்கு அப்பப்போ கழிச்சு விட போகிறேன். இந்த செடியெல்லாம் என்ன விலைக்கு வாங்கினேன்னு நிறையா தடவை நான் சொல்லியிருக்கேன். அதை நான் வாங்கினது பார்த்திங்கன்னா பொந்துப்புளி கா பொந்துப்புளி, புதுக்கோட்டை மாவட்டம் பொந்துப்புளின்னு ஒரு ஊர், சின்ன கிராமங்க. அந்த அண்ணன் பேர் சாத்தப்பன். அவர் இன்றைக்கி இந்த மண்ணில் இல்லை. அவர் கொடுத்த மரம் இந்த மண்ணில் இருக்குது. அதுக்கு எப்போ இந்த மரத்தை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அவர் ஞாபகம் தான் வரும். அவருக்கு எப்போதும் என் நன்றியை சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். அவர் அவர்கிட்ட தான் செடியை வாங்கினேன். அந்த நர்சரி நம்பர் கூட உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் ஏற்கனவே நிறையா தடவை போட்டிருப்பேன். ஏன்னா ஒரு தாயும் ஒரு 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 மகளும் அந்த நர்சரி நடத்துகிறாங்க. அதனால் அவங்களுக்கு என்னோடய சப்போர்ட் எப்போதுமே இருக்கும் நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அது அவங்கள்ட்ட வாங்கின மரச்செடிங்க தாங்க இங்கே. அது எல்லா மரச்செடியும் நீங்களே பாருங்கள், என்ன க்ரோத்துன்னு பார்த்துக்குங்க. ம் சரியா. இது வந்து நான் வந்து மேட்டாங்காட்டில் வச்சுருக்கேங்க, பள்ளத்தில் இல்லை, மேட்டில் வச்சுருக்கேன். மரம் வந்து எந்த மரமும் வீணாக போ வீணாக போகிற மரங்கள் இல்லை. ஆனால் நீங்கள் நடும் மரங்கள் பல வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு பயன்பாட்டுக்கு வருதுன்னா நீங்கள் வைக்கும் மரங்கள் தரமான மரங்கள், மரச்செடிகள். நான் இப்போ வச்சுருக்க மரங்கள் எல்லாமே வந்து நான் அறுத்து பார்த்துருக்கேங்க. மரத்தை எல்லா மரத்தையுமே ஏ டு செட் அறுத்து பார்த்துருக்கேன். அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியும், எவ்வளோ வளர்ச்சி அடையுங்கன்னு தெரியும், என்ன விலைன்னு அப்படின்னு எனக்கு தெரியும் மரம்.